பணியிடம் மாற்றம் செய்யப்பட்ட தலைமை ஆசிரியரை மீண்டும் அதே பள்ளியில் தலைமை ஆசிரியராக நியமித்திட வேண்டும் என கிராம மக்கள் மாவட்ட கல்வி அலுவலரிடம் மனு அளித்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் பனங்குளம் வடக்கு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணியாற்றி வந்த கருப்பையன் என்ற தலைமை ஆசிரியரை மீண்டும் அதே பள்ளியில் தலைமை ஆசிரியராக நியமிக்க வேண்டும் என அந்த கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் மாவட்ட கல்வி அலுவலரிடம் கோரிக்கை மனு அளித்துள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் பனங்குளம் வடக்கு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியின் பள்ளி மேலாண்மை குழுவினர், பெற்றோர்கள் மற்றும் முன்னாள் மாணவர்கள் ஒன்றிணைந்து இன்று அறந்தாங்கி கல்வி மாவட்ட தொடக்க கல்வி அலுவலரை சந்தித்து கோரிக்கை மனு ஒன்றை அளித்தனர். அந்த மனுவில் பனங்குளம் வடக்கு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் கருப்பையா என்பவர் தலைமை ஆசிரியராக பணியாற்றி வந்ததாகவும், அவர் பணியாற்றிய காலத்தில் பள்ளி வளர்ச்சிக்காகவும் புரவலர் நிதியை பெற்றுக் கொடுத்து மாணவர்களின் கல்வி தரத்தை உயர்த்துவதிலும் சிறப்பாக செயல்பட்டதாகவும், ஆனால் சிலர் உள்நோக்கத்தோடு பொய்யான புகார்களை கூறி வாட்ஸ்அப் உள்ளிட்ட பல வழிகளில் அவதூறுகளை பரப்பி அவருக்கு நெருக்கடி கொடுத்ததால் மன அழுத்தத்தால் அவர் பணி மாறுதலில் சென்றுவிட்டதாகவும், இனி தங்கள் கிராமத்து குழந்தைகளின் கல்விக்கு பாதிப்பாக அமைந்துவிட்டது என்றும், எனவே மீண்டும் தலைமை ஆசிரியர் கருப்பையாவை தங்கள் பள்ளியிலேயே பணியாற்ற வாய்ப்பளிக்க வேண்டும் என சம்பந்தப்பட்ட மாவட்ட கல்வி அலுவலரிடம் மனு அளித்தனர்.